எலக்ட்ரால் பாண்ட் மூலமாக மிகப்பெரிய கொள்ளையை, ஊழலை மோடியும் பாஜகவும் செய்தது என்பதை உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதியாக சந்திரசூடே அம்பலப்படுத்தினார் என்பது நமக்கு தெரியும். அப்படின்னா தேர்தல் ஆணையம் இரண்டு தினங்களுக்கு முன்னால் ஒவ்வொரு கட்சியினுடைய மொத்த மதிப்பு, அவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய பணத்தினுடைய மொத்த மதிப்பு குறித்த தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அப்ப எலக்ட்ரால் பாண்ட் மூலமாக கொள்ளையடிக்க முடியாது மோடியாலும் பாஜகவாலும் அப்படிங்கிறதுக்கு தடை போட்ட உச்ச நீதிமன்றத்தினுடைய செயல்பாட்டிற்கு பிறகு நம்ம எல்லாம் என்ன நினைச்சோம்? பாஜகவுடைய வருமானத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு வீழ்ச்சியை சந்திக்கும் அப்படின்னு நினைச்சோம். ஆனால் தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய பட்டியலின்படி பார்த்தால் கடந்த முறையை விட எண்பத்தேழு சதவீதம் அதிகமான வருமானம் பாஜகவிற்கு மோடிக்கு வந்திருக்கிறது. எப்படி? வணக்கம். கடந்த முறை சந்திரசூட் அவர்கள் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்தபோது எலக்ட்ரால் பாண்ட் மூலமாக மிகப்பெரிய கொள்ளையை, ஊழலை மோடியும் பாஜகவும் செய்திருக்கிறது என்பதை அம்பலப்படுத்தினார். நமக்கெல்லாம் தெரியும். அதாவது ரெய்டு அப்படிங்கிற பேர்ல சிபிஐ, இடி போன்று சுதந்திரமாக இந்தியாவில் செயல்பட வேண்டிய அமைப்புகளை வைத்து மோடி இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் பணக்காரர்களை, எதிர்க்கட்சியை சார்ந்தவர்களை மிரட்டி அவர்களிடமிருந்து எலக்ட்ரால் பாண்டு மூலமாக பாஜகவிற்கு நிதி சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கொள்ளையை, ஊழலை செய்திருந்தார்கள் அப்படிங்கிறத மதிப்புக்குரிய முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி சந்திரசூடே வெளிப்படுத்தினார். ஆனால் நமக்கெல்லாம் அன்னைக்கு ஒரு கேள்வி இருந்தது, இந்திய மக்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் கேள்வி இருக்கு. எலக்ட்ரால் பாண்டு மூலமாக மிகப்பெரிய கொள்ளையை மோடியும் பாஜகவும் செய்திருக்கிறது என்று நீங்கள் சொல்கிறீர்கள், சரிதான் நீதிபதி அவர்களே. ஆனால் அதற்காக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? கொள்ளை நடத்தியிருக்கிறார்கள், ஊழல் நடத்தியிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அல்லவா? ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தப்பு நடந்திருக்குன்னு மட்டும் சொல்லியிருக்கிறீங்க. சரி, இது இப்படித்தான், வேற வழி இல்லை அப்படின்னு எங்களுக்கு புரியுது. அடுத்ததாக என்ன அப்படின்னா, இப்ப எலக்ட்ரால் பாண்டு மூலமாக ஊழல் செய்ய முடியாது, பாஜகவிற்கு மிகப்பெரிய சன்மானத்தை கொண்டு வர முடியாது, பாஜகவுடைய வருட வருமானத்தை அதிகரித்த முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சு போனா இப்ப நம்ம எல்லாம் என்ன நினைப்போம்? அடுத்த வருஷம் பாஜகவினுடைய கட்சிக்கு வந்திருக்கக்கூடிய வருமானம் என்னன்னு பார்த்தா ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி அது சந்திச்சிருக்கும் அப்படின்னு தானே நம்ம எல்லாம் நினைப்போம். ஆனால் என்ன நிகழ்ந்திருக்கிறது தெரியுமா? தேர்தல் ஆணையம் இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வருமானம், கட்சிகளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய சன்மானம், இதனுடைய தொகையை அறிவித்திருக்கிறார்கள். பார்த்தா நீங்க எல்லாம் அலறிடுவீங்க, பதறிடுவீங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, மோடியினுடைய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவிற்கு கடந்த ஆண்டை விட எண்பத்தி ஏழு சதவீதம் அதிகமான வருவாயை பாஜகவிற்கு சன்மானமாக வந்து சேர்ந்திருக்கிறது. அதாவது ஏறத்தாழ நீங்க பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் பாஜகவினுடைய அக்கௌண்ட்ல வந்திருக்கு.
கடந்த ஆண்டை விட இது எண்பத்தி ஏழு சதவீதம் அதிகம். நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. இப்போ எலக்ட்ரால் பாண்டு மூலமாக கொள்ளையடிக்க முடியாது, எலக்ட்ரால் பாண்டு மூலமாக கொள்ளையடித்தார்கள் அப்படிங்கிற போது இது எப்படி இந்த மாதிரியான வருமானம் அதிகரித்திருக்கிறது? அப்போ என்ன அப்படின்னா, அதிகாரத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதற்காக பல்வேறு நபர்கள் இது நாங்கள் பாஜகவிற்கு கொடுக்கக்கூடிய நன்கொடை என்கிற பெயரில் மிரட்டியோ அடிபணிய வைத்தோ மிகப்பெரிய அளவிலான பணத்தை கறந்திருக்கிறது பாஜக என்பது இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது. தேர்தல் ஆணையத்திற்கே மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியா இருக்கு. இந்த அளவிற்கு ஒரு எண்பத்தேழு சதவீதம் அதிகமான வருவாய் வருது அப்படின்னா எப்படி வருங்க? பாஜகவிற்கு எவனாவது காசு கொடுப்பானா? பாஜக வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு பொதுமக்கள்கிட்ட கேட்குறாங்க, எங்கள் கட்சியை வளர்க்குறதுக்கு ஏதாவது நிதி கொடுங்கன்னா ஓட ஓட விரட்டி அடிப்பாங்க. மோடியே வந்தாலே விரட்டி அடிப்பாங்க இல்லையா? இப்போ மணிப்பூர்லாம் மோடி போய் எங்கள் கட்சியை வளர்க்குறதுக்கு நிதி கொடுங்கன்னு கேட்டால் மணிப்பூரில் என்ன நடக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் எல்லா இடமும் அப்படி தான் வச்சுங்களேன். ஆனால் அந்த கட்சிக்கு இவ்வளோ பெரிய நிதி வருதுன்னா அதிகாரத்தில் இருக்கிறாங்க. அதிகாரத்தில் இருக்கும்போது என்னென்னா, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இடி, சிபிஐ, இன்ன பிற அமைப்புகள் எல்லாமே இன்னைக்கு மோடி கிட்ட பாஜக கிட்ட சரண்டர் ஆயிருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்கிறது தான் அவங்க வேலையா இருக்கு. அவங்க தன்னிச்சையாக செயல்பட வேண்டிய சுதந்திரமான அமைப்புகள். ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை செய்ய வேண்டிய அமைப்புகளாக மாறி எத்தனையோ வருடங்கள் ஆகிவிட்டது, பத்து பன்னெண்டு வருடங்கள் ஆகிவிட்டது இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பல்வேறு நபர்கள் இது மாதிரியான ஒரு அதிகார பயன்படுத்தி அதிகாரத்தை பயன்படுத்தி தங்களுக்கு தேவையானதை கறந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இதன் மூலமாக அம்பலமாகி இருக்கிறது. அப்ப இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும், தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கணும். எப்படிப்பா உனக்கு இவ்வளவு பணம் வந்தது, இது எப்படி சாத்தியம்? மற்ற கட்சிகளுக்கெல்லாம் இதுல ஒரு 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 முப்பது சதவீதம் கூட யாருக்கும் கொடுக்கலையே, யாருக்கும் வரலையே, பணம் வரலையே, உனக்கு மட்டும் எப்படி வந்தது? இதை விசாரிக்க வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் இதை செய்யுமா? நமக்கு தெரியும் தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரியும். நம்ம கூட ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம் இல்லையா? தேர்தல் ஆணையம் வாக்கேந்திரங்களை பாதுகாப்பாக வைத்திருந்த இடத்துல ஏசிசி ஒரு மிகப்பெரிய சோதனை நடத்திய போது அது எவ்வளவு பெரிய அதிர்ச்சிக்குரியதாக இருந்தது. அங்கு இருந்த ஒன்றரை லட்சத்திற்கு அதிகமான இவிஎம்களில் ஒரு லட்சம் இவிஎம் வேலை செய்யலை. ஆனால் அது குறித்து என்ன தேர்தல் ஆணையம் இன்று வரையிலும் பதில் சொல்லியிருக்கு அப்படின்னா இதுவரைக்கும் எதுவுமே பதில் சொல்லலை. எப்படியாவது என்னுடைய பதவி காலம் முடிஞ்சிட்டு தியானத்துக்கு போனா போதும், எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சா போதும்னு ராஜீவ்குமார் இருக்கிறார். அப்படி இருக்கு, அப்படி அந்த மாதிரி லட்சணத்தில் இருக்கிறது நம்முடைய தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு. இவ்வளவு பெரிய பணம் பாஜகவிற்கு வந்திருக்கிறது அப்படின்னா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுல எலக்ட்ரால் பாண்டு மூலமாகவும் ஏறத்தாழ ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தைந்து கோடி ரூபாயை சன்மானமாக பாஜக பெற்றிருக்கிறது என்கிற தகவலும் இப்போ வந்திருக்கு.
நீங்க பாருங்க. அப்போ நான் இதை எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, ஒரு கட்சிக்கு பெரும் பணக்காரர்கள், பெரும் முதலாளிகள் பெரும் அளவில் காசு கொடுக்குறாங்கன்னு வைங்க, எதுக்காக கொடுப்பாங்க? இப்போ அதானி மோடிக்காக கொடு பணம் கொடுக்குறாரு, அம்பானி கொடுக்குறாரு. இல்லை அதானி அம்பானி மாதிரியான பெரும் பணக்காரர்களுடைய வங்கி கடன்கள் தள்ளுபடி செய்யணும். இதற்கு பின்னால என்ன? சிம்பிள் தான். நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் ஏழை தாயின் மகன் டீ விற்றவன் என்றெல்லாம் சொல்லி வடை சுட்டு ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவை முழுமையாக இந்த பெரும் முதலாளிகளுக்கு தாரை வார்ப்பது இல்லையா? இன்றைக்கு வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லாக தெரியும். பெரும்பாலான மாநிலங்களில் மலைகளில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் அகற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இந்தியாவுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் விற்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்போ அந்த அளவிற்கு பாஜக வந்து பெருமுதலாளிகளுக்கு சேவை செய்யக்கூடிய கட்சியாக இருக்கிறது. இதற்கு சன்மானமாக என்ன அப்படின்னா கொஞ்சம் ரூபா இதுல இருந்து வரக்கூடிய பணத்துல கொஞ்சத்தை எடுத்து கட்சி நிதிக்கு வச்சுக்கோன்னு இவங்க கொடுக்கறது. இதுலையும் நீங்க கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுல பெரும்பாலான பணம் எதற்காக செலவு செய்யப்பட்டிருக்கிறது என்றால் விளம்பரத்திற்காக. மோடி வல்லவர், மோடி நல்லவர், மோடி நாளும் தெரிந்தவர், ஆர்எஸ்எஸ்காரர்கள் மிகச்சிறந்தவர்கள், அவர்களை போன்ற ஒரு தேசபக்தர்கள் உலகத்தில் இல்லை, இது போன்ற பொய்யான விளம்பரங்களை காட்டுவதற்காக மிகப்பெரிய தொகை செலவிடப்பட்டிருக்கிறது என்று நாம் கூட ஏற்கனவே சொல்லியிருந்தோம். பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ அப்படிங்கிற திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட நானூறு கோடி ரூபாயில எழுபது சதவீதம் விளம்பரத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. அந்த திட்டத்திற்காக பெண் பெண்களுக்காக பெண் குழந்தைகளுக்காக எவ்வளவு செயல் செலவு செஞ்சிருக்காங்கன்னா இருபது சதவீதம். அதாவது நூறு ரூபாய் ஒதுக்கீடு செய்தால் இருபது சதவீதம் தான் அவர்களுக்காக அந்த திட்டத்திற்காக, மீதி எண்பது சதவீதம் ஆட்டையை போட்டிருக்கிறாரு மோடியும் பாஜகவும் அப்படின்னு நாடாளுமன்ற குழுவே அறிக்கையில தாக்கல் செய்திருக்கிறது. அப்ப அந்த அளவிற்கு மிக மோசமாக இருக்கிறது. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இவ்வளவு பெரிய அளவிற்கு பணம் வந்து சேர்ந்து இருக்கிறது பாஜக பாஜகவிற்கு. இந்த குறித்த அறிக்கையை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் எப்படி இந்த பணம் வந்தது, இது குறித்த நடவடிக்கை எடுக்குமா? உச்ச நீதிமன்றம் தன்னிச்சையாக இதன் மீது வழக்கு பதிவு செய்யுமா? என இந்திய மக்கள் இதை கேட்கிறார்கள், அவர்களுக்கு ஆர்வம் இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.